இங்க அமர்ந்திருக்கும் அனைத்தின் ரத்த உறவுகளுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லாமே என் ஆசான் தான் இருக்காங்க. எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். கிரேக்கர்கள் அடிமைப்பட்டிருக்கார்கள், அமெரிக்கர்கள் நெளிந்து நெளிந்த போதும் யூதர்கள் அடிமை மீது அடிமைப்பட்டார்கள் இரண்டாயிரம் ஆண்டுகள். ஆனால் இந்த இஸ்லாமிய மக்கள் நம்ம மட்டும் தான் அடிமைப்பட்டு போகிறோம். இரண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு யார் அடிபட்டுப்பட்டதுன்னா நம்ம மட்டும்தான். அது என்ன காரணம்னா இஸ்லாமிய மக்கள், அது என்ன காரணம்னா திருவிதாங்கூர் மகாராஜா கட்டுப்பாட்டில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் இருந்தது. அன்றைக்கெல்லாம் பெண்களை அடிமைப்படுத்தி, பெண்களை சித்திரவதை செய்து, பெண்களை கற்பழித்து எல்லாரும் இஸ்லாத்துக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் போனார்கள். அதுக்கு என்ன காரணம்னா அன்னைக்கு பார்ப்பனுடைய ஆதிக்கம் அப்படிப்பட்ட ஒரு ஆதிக்கம், அப்படிப்பட்ட ஒரு கொடுமை எல்லாம் இது நடந்ததுனாலதான் நாகினி என்ற ஒரு பெண் தன் இரண்டு மார்பகங்களை அறுத்து வீசிய பிறகுதான் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலில் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு எல்லாருக்கும் தோல் சிலை கிடைக்கப்பட்டது. இது எல்லா அட்டுழியங்களை யார் செய்தான்னு பாத்தீங்கன்னா கைபர் கணவன் வழி வந்தான் பாருங்க, அவன் தான் இந்த எல்லாத்தையும் செஞ்சான். ஏன்னா இந்த நாட்டை ஆண்ட இருநூறு ஆண்டு காலமா ஆண்டான், அவன் மொழியும் திணிக்கல, அவன் மொழியும் திணிக்கல. ஆனா நம்ம பெண்கள் மீது அவன் கை வைக்கல. அவன் செய்தது இந்த மக்கள், இந்த மண்ணையும் இந்த மண் இருக்கிற பொருளையும் இந்த மக்களை தான் இது பண்ணணும் தவிர, ஆனா இவங்க செய்த அநியாயத்தை விட அவன் எதுவும் செய்யல. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மக்கள் எல்லாம் இவங்க எல்லாம் இவனெல்லாம் அடிமைப்பட்டிருக்கிறான்னு தெரிஞ்சுதான் பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பஞ்சம் நிலை கொடுத்தான். ஏன்னா இவங்க செய்த அநியாயம் அந்த மாதிரி. இன்னைக்கு எல்லாரும் பெருமையா பேசுறாரு சீமா, பார்ப்பனியர்கள் எல்லாம் சமமாக பார்ப்பனியர்கள் தான். நாலு வருடம் யாரால வந்தது?
பிராமண மார்பில் பிறந்தவன் சத்திரிய, வயிற்றில் பிறந்த வைஷ்ணவ, காலில் பிறந்த சூத்திரன். இது யாரால வந்தது? உன்னை பார்த்தாலே தீட்டு, என்ன தொட்டா தீட்டு. இந்த நாலு வர்ணம் யாரால வந்தது? ஐஐடியில ஓபிசியோ எம்பிசியோ எஸ்சியோ எஸ்டி கிடையாது, ஒருத்தருக்காக வேலை இல்லை. இதெல்லாம் யாரால உருவாக்கப்பட்டது? இந்திய தூதரகத்துல நூத்தி பதினாறு நாடுக்கு உண்டான அதிகாரத்துல உட்காந்துக்கிறான் தூதரகத்துல. யாருன்னா ஒருத்தன் எம்பிசியோ ஓபிசியோ இல்ல எஸ்சி எஸ்டி ஆனா ஒருத்தர் இருக்கானா? இதெல்லாம் யாரால உருவாக்கப்பட்டது? எல்லாம் பார்ப்பனியத்தால் உருவாக்கப்பட்டது. இவன் தன்னுடைய சுயநலத்துக்காக, இவனுடைய அரசியலுக்காக இந்த மக்களை இவனுடைய அரசியல் ஆராதத்துக்காக கொண்டு போயிட்டான். பேசுறான் அந்த வார்த்தையை. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த சாதின்ற ஒரு அடக்குமுறை வந்து நம்ம பல காலமா ஆண்டுகிட்டு தான் இருக்கோம், பல காலம் இருந்துகிட்டு தான் அது போவாது நம்மளை விட்டு. எப்படி சூரியன் காலையில நைட்டு காலையில உதவிக்கிறோம், நைட்டு எப்படி மாறிட்டு அதே தான் நம்மளோட வாழ்க்கை. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை வந்து பாத்தீங்கன்னா இங்க முப்பது ஆண்டு காலமா இருக்கு. அந்த சிலையை நம்மளுடைய நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய நம்மளுடைய மூத்தவர்கள் அந்த சிலையை பல போராட்டத்துக்கு அப்புறம் அந்த சிலையை வந்து அமைச்சாங்க அந்த இடத்துல. ஏன்னா அந்த சிலையை வைக்கவே கூடாதுன்னு ஒரு ஒருத்தர் வழக்கை தொடர்ந்தார். அப்ப இருந்த நம்ம ஐயா கோதண்டமும் சரி, அன்னைக்கு பால்வளத்துறை அமைச்சர், அன்னைக்கு ராமதாஸ் பஸ்வான், இவங்கெல்லாம் டாக்டர் கலைஞரிடம் சொல்லி இந்த சிலையை வைப்பதற்கு உண்டான வேலையை செய்து நைட்டோ நைட்டா அந்த சிலையை வச்சாங்க. இது வந்து முப்பது ஆண்டு காலமா இருக்குது. அந்த சிலையை இப்போ ரோடு எக்ஸ்சேஞ்ச் பண்றதுனால அந்த சிலையை எடுக்கணும், கொஞ்சம் அப்புறப்படுத்தணும், கொஞ்சம் தள்ளி வைக்கணும்னு சொல்லி சொல்றப்போ எங்களோட கருத்து என்னன்னா, இந்த சிலை ஒட்டுமொத்த சமூகம் ஒரு அடையாளமா இருக்குது. அந்த சிலை ஒட்டுமொத்த சமூகம் சேர்ந்து இந்த சிலையை வைக்கணும், எல்லாரோட பங்களிப்பை சேர்ந்து வைக்கணும்னு சொல்றோம் நாங்க. ஆனா ரெண்டு சிலையை வைப்பதற்காக இந்த சிலையை செய்யறதுன்னு அவசியமே கிடையாது. ஏன்னா புரட்சியாளர் சிலையை வைக்கிட்டு முதல் கேஸ் போட்டது நீதான். ஆனா அந்த ரெண்டு சிலையை வைப்பதற்காக இந்த சிலையை நீங்க உருவாக்குறீங்க. அதுவும் எங்களை கலந்தாய்வு பண்ணாம எங்களை முன்னோர் எங்களுடைய மூத்தவர்களும் அதுக்காக பல கஷ்டப்பட்டு இருக்காங்க. நீங்க சிறப்பு ஊராட்சியா இருக்கிறப்போ அதுக்கு ஒரு சின்ன ஒரு என்னன்னு கூட அதை நீங்க திரும்பி கூட பார்த்தது கிடையாது.
நீ பேரூராட்சியா இருக்கிறப்ப கூட அதை அதை நீ சுத்தப்படுத்துறது கூட கிடையாது. இன்னைக்கு நகராட்சியா இருக்கிறப்ப கூட நீங்க அதை நீ சுத்தப்படுத்துறதே கிடையாது. அதை அவருடைய நினைவு நாளாக இருந்தாலும் சரி, அவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்வு இருந்தாலும் இந்த மக்கள் தான் அதுக்குண்டான பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க செஞ்சுட்டு நாங்க வந்து அமித்ஷாவை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம். அதுக்கு முன்னாடி வந்து ஐயாவோட டிசம்பர் ஆறாம் தேதி நினைவு நாள்லயும் தம்பி சுடர்வேந்தனை வச்சு நான் சொல்றேன், இந்த சிலையை வந்து நம்ம எல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரு வெங்கல சிலையா இந்த சிலையத்துல ஒரு அடையாளமா வைப்போம், அனைத்து சமுதாயத்தோடு எல்லா கூட்டமைப்போடு வைப்போம்னு சொன்னோம். ஆனா அந்த சிலையை என்ன பண்றாங்க, இவங்களா ஒரு சிலைய ஒரு சிலையை செய்யறாங்க, யாரையுமே கன்சல்ட் பண்ணாத, யாருமே கன்சல்ட் பண்ணாம அந்த சிலையை செய்யறாங்க. ஏன்னா இந்த சிலை எதுக்காக நான் செய்ய, ஏன்னா சில பேரு என்னையே தப்பா சொன்னாங்க, ஏன் அவங்க ஊர்ல இருக்கிற சிலையை விட்டுட்டு ஏன் குன்றத்தூர் சிலைக்கு வர்றாருன்னு. அடா பாவி, உங்க வீட்டாண்ட இருக்கிற சிலையை என் வீட்டாண்ட இருக்கிற ஒரே சிலை நீ நடந்தா முறைச்சு பாத்துக்கணும், ஒட்டுமொத்த சமூகத்தில் இருக்கிற சிலை வந்து அது அடையாளமான சிலைடா அப்படின்னு. ஏன் நம்மாலே வந்து ஒரு புரிதல் இல்லாம இருக்கிறான். நான் என்னமோ அந்த சிலைக்காக வந்து நான் இங்க ஒரு அரசியல் பண்ற மாதிரி. ஏன்னா அந்த சிலையை வந்து நம்முடைய முன்னோர்களோ நம்மளுடைய மூத்தவர்களோ அந்த சிலையை அப்படிப்பட்ட கஷ்டப்பட்டு அந்த சிலையை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்க ஒரு கலந்தாய்வு கூட்டம் போடுறோம். அந்த கலந்தாய்வு கூட்டம் போட சொல்ல எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்குறோம். அழைப்பு கொடுக்குறப்போ அண்ணா திமுக, திமுக இருக்கிற தோழமை கட்சியிலிருந்து இருக்கிற இயக்கங்கள்ல இருந்து முஸ்லீம் எல்லாருக்கும் கொடுக்குறோம். நாங்க கொடுக்குறப்ப என்ன எல்லாம் எங்களுக்கு காவல்துறை அனுமதியும் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு எங்களுக்கு அஞ்சாம் நாலா அஞ்சாம் தேதி எனக்கு சண்டே நாலு டு ஆறு நடத்திங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையும் அவங்க எங்களுக்கு அனுமதி சொல்லிட்டாங்க. நாங்களும் ஓகேன்னு சொல்லிட்டோம். ஒரு அஞ்சு மணிக்கு இரவு ஒரு சாரி இரவு எட்டு மணிக்கு நாலாம் தேதி எங்களை காவல்துறை கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடாது, நீங்க ஏன் நடத்துறீங்க? தெருவுக்கு பட்டா கிடையாது, பூர்வக்குடி மக்கள் வாழ்கிற மக்களுக்கு பட்டா கிடையாது. ஆனா இதே திருநாகேஸ்வரர் திருநாகேஸ்வரர் கோயில் வாசல்ல தான் நான் இருக்கிறேன். பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில் சேக்கியரால். ஒரு சமுதாயம் சார்ந்து மாட்டம், ஒரு சமுதாயம் சார்ந்த அந்த சமுதாயம் சார்ந்த யாரும் அல்ல, ஒரு குறிப்பிட்ட நபர். இன்று வரலும் இந்த கோயிலுடைய சொத்து அனைத்தையும் ஒரு சமுதாயம் சார்ந்து மட்டும்தான். ஏன்னா அரசரோட கோயில் ஒன்றது எல்லாருக்கும் சமம். உங்க சமுதாயம் சார்ந்த கோயில் இருந்தா நீ எல்லாம் என்ன வேணா செய். ஏன்னா அண்ணா அரங்கத்துடைய பட்டா மூணு தலைமுறையா வாழலாம், நாலு தலைமுறையா வாழலாம், அவனுக்கு பட்டா இல்ல. ஒரு கோயில் எடுத்து எப்படா பட்டா வந்தது? ஒரு கோயில் எடுத்து எப்படி பட்டா வந்தது? எங்கிருந்து வந்து பட்டா? இந்த மாதிரி அடையாளத்தோட இருந்து நான் கோர்ட்டுக்கு நாங்க ஆல்ரெடி நாங்க வழக்கறிஞரை பார்த்துட்டோம். இந்த கோயிலுக்கு உண்டான சொத்து எல்லாமே எல்லா சமுதாய சார்ந்துதான். ஆனா ஒரு சமுதாய சார்ந்து ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும்தான் இந்த காலம் அனுபவிச்சிருக்கான். இன்னைக்கு கோர்ட்லயே ஒரு நம்மளுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. யாரா எப்படிப்பட்ட ஆளா இருந்தா அந்த பரிவட்டம் கிரிவட்டம் எவனும் காட்டக்கூடாது, எல்லாரும் சமம் சொல்லி கொடுத்தது கோர்ட்டு. அந்த கோர்ட்டுக்கு நான் தலை வணங்குறோம். பொது தொகுதிக்கு தனி தொகுதிக்கு என்ன வித்தியாசம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல புரட்சியாளர் அம்பேத்கர் போராடி வட்டமேச மாநாட்டுல, வைஸ்ராய் கமிஷன்ல லண்டன்ல நடந்த மாநாட்டுல காந்திக்கு முதல் முதல் மாநாட்டிலே காந்திக்கு அம்பேத்கருக்கும் பயங்கரமான முரண்பாடு. என்ன காரணம்னா, இஸ்லாமியருக்கு வாக்குரிமை கொடுத்தாங்க, கிறிஸ்டியனுக்கு வாக்குரிமை கொடுத்தாங்க, சீக்கியருக்கு வாக்குரிமை கொடுத்தாங்க, ஆங்கிலேயருக்கு வாக்குரிமை கொடுத்தாங்க. ஆனா இந்து தலித்துக்கு மட்டும் ஒரு நாளும் நான் வாக்கு வாக்கு ரெட்ட வாக்குரிமை கொடுக்க மாட்டேன்னு சொன்னார் காந்தி. நான் செத்தாலும் சாவனே தவிர இந்த மக்களுக்கு ஒரு நாள் இந்து கொள்கைக்கு எதிராக நிற்பாங்க, இவங்க நான் வாக்கு வாக்குறுதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க காந்தி. அது என்ன காரணம்னா, போராடி எதுக்காக வாங்கினா, பூனா ஒப்பந்தத்துல அதுக்கு முன்னாடி வேற ஒரு போராட்டத்துல காந்தி வந்து ஏர்வாடா சிறையில இருக்கிறார். கட்சியில இருக்கிற நான் அந்த கட்சியில இருக்கிறேன், எந்த எவனுமே வாங்கி கொடுக்கல. இல்ல காந்தியை வாங்கி கொடுக்கல, நேரு வாங்கி கொடுக்கல, இல்ல இங்க இருக்கிற திராவிட கட்சிகளும் யாரும் வாங்கி தரல. புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும் தான் நம்மளுக்கு வாங்கி வாங்கி கொடுத்தாரு. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். எதுக்காக நான் சொல்றேன்னா, சிறுகளத்தூர் ஊராட்சி, நந்தம்பாக்கம் ஊராட்சி, பூநந்தலம் ஊராட்சி, திருமுடிவாக்கம் ஊராட்சி, எரும்பூர் ஊராட்சி, பழந்தண்டல் ஊராட்சி. என்னடா இவர் அம்பேத்கர் இதுவரை சட்டமன்றத்தில் போய் வந்துட்டாருன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சிஎம்டி பண்டு வந்து நம்ம ஊராட்சி சுற்றியுள்ள நிலங்கள் விற்கும் போது அது சாண்ட் டியூட்டியா சிஎம்டிக்கு போகும். அந்த சிஎம்டி பண்டு எங்க வரும்? நம்ம ஊராட்சிக்கு கலெக்டர் ஆபீஸ் வரும், நம்ம சிஎம்டி நம்ம ஊராட்சி வரும். ஒரு தனி தொகுதியுடைய பண்டை நீ எப்படி பொது தொகுதி இருக்கும் போதா? உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
உனக்கு யாரு அது ஒரு சட்ட அரசியலமைப்பு சட்டத்திலே கிடையாது. உனக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது யாரு? அஞ்சு ஊராட்சியோட பண்டிகை ஏற்று போயிடு. நீ பொது தொகுதி ஏற்று போறதுக்கு நீ யாரு முதல்ல? அப்ப யான் ஊராட்சி எப்படி டெவலப் ஆகும்? ஏன் ஊராட்சி எப்படி டெவலப் ஆகும்? நாங்கள் பட்டியலிட்டவர், நாங்கள் ஒதுக்கப்பட்டவர்கள், நாங்கள் தீண்டப்படாதவர்கள். அப்படி இருக்கிறப்ப ஏன் பணத்தை நீ எடுக்கிற? ஒரு பொது தொகுதியில் ஒரு தனி தொகுதியில பண்டு பொது தொகுதி போடுற. அப்ப என் ஊரு ரோடு போடுறதுக்கு சிஎம்டி பண்டு, ஒரு பாத்ரூம் கட்டுறதுக்கு ஒரு டைலர் கட்டுறதுக்கு சிஎம்டி பண்டு, ஒரு விளையாட்டு தெரியல, ஒரு ரயில் இந்த அதிகாரம் உனக்கு யாரு கொடுத்தது? யான் ஊராட்சி பஞ்சாயத்து போறதுக்கு நீ யாரு?
விழா நிகழ்வினை துவக்குகிறேன். அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கத்தின் சார்பில் இந்த நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கிற தலைமை பொறுப்பாளர் அருமை தோழர் இல பாண்டியராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை முன்னிலையேற்று நடத்தி கொண்டிருக்கிற அருமை தோழர் மாநில துணை பொதுச் செயலாளர், எனக்கு முன்னால் உண்மைகளை எடுத்துரைத்த அன்பு சகோதரர் பரசுராமன் அவர்களே, மாநில துணைத் தலைவர் சுரேஷ் அவர்களே, மாநில பொருளாளர் சுதாகர் அவர்களே, திருவள்ளுவர் மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, காஞ்சிபுர மாவட்ட தலைவர் திவ்யராஜ் அவர்களே, காஞ்சி மாவட்ட செயலாளர் சுரேந்தர் அவர்களே, ரஞ்சித் குமார் அவர்களே, பாலு அவர்களே, வரவேற்புரையாற்றி நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற ஈசை சுடர் வேந்தன் அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்திருக்கிற சங்கர் சுப்பு அவர்களே, எவிடன்ஸ் கதீர் அவர்களே, சாய் தீனா அவர்களே, கௌதம் ராஜ் அவர்களே.